ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கு வந்து மெஹந்தி டிசைன் தான் பார்க்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இது வந்து பேசிக்கு மெஹந்தி டிசைனிங். இதில் பாருங்க, நாங்கள் அதாவது ஃப்ரைடலுக்கு போடக்கூடிய ஒரு டிசைன் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ பாருங்க, நான் ஒரு ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அதை திக் லேயர் ஆக்கிட்டு அடுத்த லைன்ஸ் போடுறேன். அடுத்த லைன்ஸ் நார்மலான ஒரு திக்காக எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு தம் லைன் போடுறேன். இந்த தம் லைன் வந்து நாங்கள் நல்ல ஒரு குட்டி குட்டியாக, அதாவது தம் லைன்ன்றது சின்ன எம்மை சொல்கிறது, அந்த சின்ன குட்டி குட்டியாக நாங்கள் எம்மை போட்டு கொண்டு வரணும். அதைத்தான் சொல்லுவீனம் தம் லைன்னு சொல்லி. இப்போ அதை வந்து நாங்கள் நல்ல ஒரு சின்ன குட்டி குட்டியாக நாங்கள் போட்டு கொண்டு வரணும். அதுக்கு பிறகு நான் ஒரு லைன்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கு பிறகு அதை ஃபில் பண்ண போகிறேன். அதாவது அந்த எம் வடிவான அந்த எம் போட்ட இடைவெளியில் நான் அதுக்கு பிறகு நான் இப்போ ஃபிட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, ஃபில் பண்ணி போட்டு பார்த்தா இப்படித்தான் இருக்க போதும். அதாவது நீங்கள் இதே இது மெஹந்தி கோன்லனா கொஞ்சம் நீங்கள் அந்த மெஹந்தி கோனை ப்ரெஸ் பண்ணாலே போதும். இப்போ வந்து நான் அடுத்த லேயர் போடுறேன். அதாவது ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கு பிறகு பாருங்க, நான் ஸ்டில் கீறி அந்த நடுவுக்கு வந்து அந்த ஸ்டில்ல கொஞ்சம் நல்ல வடிவாக திக்காக எடுக்கிறேன். அதாவது சுழிச்சு அந்த வட்டத்துக்குள்ளே நல்ல ஒரு திக்காக எடுக்கிறேன். இப்படி நீங்கள் எடுக்கும்போது அந்த ஸ்டில் வந்து மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நாங்கள் தூர பார்த்தாலும் மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இந்த ஸ்டில்லை வந்து நாங்கள் இந்த நேர் ஃபுல்லாகவே நான் இந்த ஸ்டில் தான் போட போகிறேன். இந்த ஸ்டில் உண்மையில் பூக்களுக்கெல்லாம் நாங்கள் போடும்போது மிகவும் அழகாக இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இதெல்லாம் உங்களுக்கு செய்து காட்டுவேன். இது வந்து நான் இப்போ ஃபுல்லாகவே நான் ஸ்டில் கீறிட்டேன். இந்த ஸ்டில் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நீங்கள் என்ன டிசைன் போட வேணுமென்று நினைக்கிறீங்களோ அந்த டிசைனை நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து நேர் லைன்ஸ் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதை ஃபில் பண்ணுறேன். அதாவது அந்த ஸ்டில்லை சுற்றி வர நான் ஃபில் பண்ணுறேன். அப்படி நாங்கள் ஃபில் பண்ணும்போது தான் அந்த அதாவது அந்த டிசைன் வந்து நல்லொரு வெளிப்படையாக நல்லொரு நீட்டாக வெளியில் தெரியும். அப்போ அதற்காகத்தான் நாங்கள் கூட இந்த ஃபில் பண்ணி போடுறது நல்லொரு நீட்டும் நல்லொரு வடிவையும் கொடுக்கும். அதே நேரம் வந்து திக் லேயராக நாங்கள் போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் லைன்ஸ் போடுறேன். லைன்ஸ் கீறிட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அதாவது அந்த எம்மை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக எடுக்கிறேன். இப்படி பெருசு பெருசாக நாங்கள் எடுத்து போட்டு இதையே நான் கொஞ்சம் லைட்டான ஒரு திக் லேயராக ஆக்க போகிறேன். இப்போ திரும்பவும் அதுக்கு மேலே கொடுத்து அந்த கீறி கீறி எடுக்க போகிறேன். அதாவது அந்த ஒவ்வொரு வளைவுகளுக்கும் இடையில நான் வடிவாக நீட்டாக எடுக்கிறேன். கொஞ்சம் திக் லைனாக கொடுத்து எடுக்கிறேன். இப்படி எடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும் எங்களுடைய இந்த டிசைன் வந்து. இது வந்து எங்கண்ட அதாவது மணிக்கட்டுக்கு மேலாகத்தான் இந்த டிசைன் வர போதும். உண்மையில் இதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ அழகான டிசைனுகள். இந்த டிசைன் எல்லாம் நாங்கள் ஃப்ரைடலுக்கு போடும்போது மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இது வந்து கீறி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் இப்போ அந்த வளைவு வளைவாக எடுக்கிறேன். அந்த நாங்கள் போட்ட அந்த டிசைனுக்கு மேலாக நான் அந்த வளைவு வளைவாக எடுத்துட்டு இனி நான் வந்து அந்த வளைவுக்கு இடையில அந்த ஃபில் பண்ணி கொண்டு வரேன். இப்போ பாருங்க, இன்னொரு அழகான டிசைன் வந்து கொண்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் அதாவது பேசிக்காக நீங்கள் இப்போ பழகி கொண்டு வரீங்க, நல்ல வடிவாக நீங்கள் பென்சிலால் போட்டு முதல் பழகுங்கள். இப்படி பழகிட்டு நாங்கள் அதுக்கு அடுத்ததாக நாங்கள் கோணில் போடலாம். இது நீங்கள் இப்படி செய்து போட்டு இனி பாருங்க, இனி அடுத்ததாக நான் அதிலிருந்து இன்னொரு லைன்ஸ் எடுக்க போகிறேன். இன்னொரு லைன்ஸ் எடுத்துட்டு அதையும் கொஞ்சம் திக்காக எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த எஸ், அதாவது எஸ் மாதிரி மாங்காய் வடிவம். நான் உங்களுக்கு ஏற்கனவே மாங்காய் வடிவெல்லாம் கீறி இருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படி மாங்காய் வடிவம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் திக் லேயராக ஆக்குறேன். அந்த மாங்காயின் அடிப்பகுதியை தான் நான் அந்த திக் லேயர் ஆகிறேன். அதாவது மாங்காய் வடிவான எஸ் இதை வந்து நாங்கள் திக் லேயர் ஆக்கி போட்டு இதையும் நான் அப்படியே அந்த லைன்ஸுக்கு போட்டு கொண்டு போகிறேன். மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதாவது நீங்கள் கொஞ்சம் பெருசாக போடுறனாலும் போடலாம், சின்ன குட்டியாக போடுறனாலும் போடலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ பாருங்க, நான் இப்படியெல்லாம் போடுறேன். இனி வந்து நான் மேலுக்காக அந்த கீறின லைன்ஸுக்கு மேலே அதுக்கு பிறகு நான் தம் லைன் கொடுக்குறேன். தம் லைன் நல்ல ஒரு சின்ன குட்டி குட்டியாக நாங்கள் போடணும். போடும்போது அந்த அதாவது அந்த லைன்ஸ் நேராக விரத்தக்கனியாக நாங்கள் பார்த்து போடணும். இதில் அதான் முக்கியமாக இருக்குது. நாங்கள் கூடி குறைஞ்சி போட்டாலும் அதை அதுக்கு பிறகு அதை ஷேப்பாகி எடுக்கணும். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து டாட்ஸ் வைக்கிறேன். டாட்ஸ் வந்து அந்த தம் லைனுக்கு மேலாக வைக்கிறேன். இது வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கையும், அதாவது நீங்கள் முடிக்கையும், அதாவது இந்த டாட்ஸை வைப்பீங்கள். இப்போ பாருங்க, இப்போ இப்படி முடிஞ்சது. இனி நான் வந்து அந்த எம்முக்கு உள்ளேயும் நான் டாட்ஸுகளை வச்சு கொண்டு போகிறேன். டாட்ஸ் வைக்க நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதே நேரம் வந்து ஒவ்வொரு டிசைன் நீங்கள் எப்படி எப்படி டிசைனுகளை நீங்கள் கற்பனையில் வச்சுருக்கிறீங்களோ நீங்கள் அதே மாதிரி இந்த டிசைனுகளை ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு போகலாம். இப்போ பாருங்க, நான் இதுக்குள்ளேயும் அந்த வளைவு வளைவாக கொடுக்குறேன். உண்மையில் அவ்வளோ அதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் ஃப்ரைடலுக்கெல்லாம் சூப்பராக செய்யலாம் இந்த டிசைனுகள். இனி வந்து இதுக்குள்ளேயும் நான் ஒரு லைன்ஸை போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் அதாவது ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணும் போது உண்மையில் நாங்கள் கவனிக்க வேண்டியது அந்த டிசைனுகள் நல்ல ஒரு நீட்டாக வருகுதான்னு சொல்லித்தான் நாங்கள் கவனிக்க வேணும் இதில் எல்லாம். இப்போ பாருங்கள், மிகவும் அழகான டிசைனுகள் ரெடியாகி கொண்டு வருகிறது. இனி நான் வந்து இன்னொரு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் தம் லைன் தான் கொடுக்க போகிறேன். நல்ல குட்டி குட்டியான தம் லைனை நாங்கள் கொடுத்து கொண்டு போகும்போது எங்கள்ட டிசைன் இன்னும் உண்மையில் அழகாக இருக்கும். இந்த லைன்ஸ்கள் எல்லாம் நீங்கள் அதாவது இந்த பேசிக்காக நான் ஒவ்வொரு ஒரு மெஹந்தி கிளாஸ் போட்டு சொல்லி தரும்போது நான் செய்திருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பாருங்க, நான் டாட்ஸ் வைக்கிறேன். டாட்ஸ் இனி ஒவ்வொன்று ஒன்றாக வச்சு கொண்டு போகணும். வச்சு கொண்டு போய் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நீட்டாக வந்த பிறகு நாங்கள் அடுத்த டிசைனை நாங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் வந்து இதை போட்டு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.